கோயில் முதல்ல எதற்காக கட்டப்பட்டது, ஏன் கட்டப்பட்டது?
மாமன்னர் ராஜேந்திர சோழனால் உருவாக்கப்பட்டதுதான் GangaikondaChozhapuram. அந்த கோயிலுக்கு பெயர் கங்கை கொண்ட சோழீஸ்வரம். அங்கு உரைகின்ற இறைவனுக்கு பெயர் கங்கை கொண்ட சோழீஸ்வரர். இது எல்லாமே கங்கையினுடைய தொடர்பாக இருக்குது. காரணம், 1023இல் கங்கை கொண்ட சோழன் என்று அறியப்பட்ட rajendra cholan கங்கை மீது வடபுலத்தின் மீது படையெடுக்கிறார். வடபுலத்து படையெடுப்பு என்பது இந்தியாவினுடைய கிழக்கு மேற்கு கடற்கரை சாலைகளை கைப்பற்றுவதற்காகத்தான் அந்த இது மேற்கொள்ளப்பட்டது. அப்படிப்பட்ட படையெடுப்பினுடைய நினைவாக 1023இன் இறுதி கட்டத்தில் அவர் அந்த படையெடுப்பை முடிச்சுட்டு தன்னுடைய தாயகத்துக்கு திரும்பிடுறார். அதனுடைய வெற்றியை பறைசாற்றும் விதமாக GangaikondaChozhapuram, கங்கை கொண்ட சோழீஸ்வரர் என்ற பதங்களை உருவாக்கி அப்படிப்பட்ட ஒரு நினைவு சின்னங்களை உருவாக்குகிறார். அந்த அடிப்படையில் தான் இந்த கோயில் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அது ஒரு தலைநகரத்தினுடைய மையமாக அமைக்கப்பட்ட ஒரு கோயில் இது. இது தஞ்சை போன்றது அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை, தஞ்சையிலிருந்து முற்றிலும் மாறுபட்ட கோயில் இது.